நரகத்தை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் சொர்க்கத்தை பற்றி பார்ப்போம். கடவுளுக்கு முன்பாக உங்களை நிற்க வைப்பார்கள். அங்கே நீங்கள் எந்த தவறும் செய்யாதவராக இருந்தால் உடனே உங்களை விடுதலை செய்வார்கள். அப்போது தேவர்களும் தேவதூதர்களும் ஆரவாரத்தோடு மகிழ்ச்சியாய் துள்ளி குதிப்பார்கள். தேவனும் சந்தோஷப்படுவார். இடி முழக்கங்களும் மின்னல்களும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தெரிவிக்கும். உங்களை கொண்டு சென்று சொர்க்க வாசலுக்கு முன்பாக நிறுத்திவிடுவார்கள். அழகான பெண்களும் ஆண்களும் உங்களை மலர் தூவி வரவேற்பார்கள். அது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. சொர்க்க பூமிக்கு போகும் வழியை திறந்து வைத்து உங்களை போக அனுமதிப்பார்கள். நீங்கள் அந்த சொர்க்க பூமிக்கு பறந்தே செல்லலாம். அங்கே போய் இறங்கியவுடன் இயற்கை அழகு கொட்டி கிடக்கும். பூமியில் வாழ்ந்த மிருக ஜீவன்கள் அனைத்தும் அங்கேயும் இருக்கும். அவைகளிடம் நீங்கள் பேசலாம், அவைகளும் உங்களிடம் பேசும். நீங்கள் உங்கள் பிடித்தமான இடத்தில் ஒரு மாளிகையை கட்டிக் கொள்ளலாம். யார் நமக்காக கட்டி தருவார்கள் என்று கேட்கிறீர்களா? உங்கள் மனதில் நினைத்தாலுமே போதும், உடனே உங்கள் கண்முன் கட்டப்பட்டு இருக்கும். அந்த மாளிகை உங்களுக்கு சேவை செய்வதற்கு வேலைக்காரர்கள் இருப்பார்கள். என்ன வேண்டுமானாலும் செய்து தருவார்கள். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சாப்பிடலாம். ஒரு ராஜாவைப் போல கவனித்துக் கொள்வார்கள். நாம் இந்த பூமியில் பார்க்காத இடமெல்லாம் போய் பார்க்கலாம். ஏனென்றால் சொர்க்க பூமியிலும் அப்படியேதான் இருக்கும். எப்படி போவோம் என்று கேட்கிறீர்களா? கார் வேண்டுமா? நீங்கள் நினைத்தால் அடுத்த நொடியே உங்கள் கண்முன்னே நிற்கும். பைக் வேண்டுமா அல்லது ஏரோபிளேன் வேண்டுமா, ஹெலிகாப்டர் வேண்டுமா? எந்த வண்டியை கேட்டாலும் ஒரு நொடிப்பொழுதில் உங்கள் கண் முன்னே நிற்கும். எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் போகலாம். உங்களை ஒருவரும் கேள்வி கேட்க மாட்டார்கள். அப்படி என்றால் நாங்கள் தனியாகத்தான் அந்த பூமியில் வாழ வேண்டுமா என்று கேட்கிறீர்களா? இல்லை, அதுதான் முந்தைய பதிவில் சொல்லி இருக்கிறேன். உங்களுக்குள்ளும் ஒரு பெண் ஒளிந்து கிடக்கிறாள். அவளை வா என்று அழைத்தால் உடனே உங்கள் கண்முன்னே நிற்பாள். அவள் இந்த பூமியில் பார்த்திடாத மிகவும் அழகான பெண். உங்கள் மீது அளவில்லா அன்பு வைத்திருப்பாள். அவளை நீங்கள் எந்த உருவத்தில் வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளலாம். நீங்கள் நினைத்தால் போதும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். நயன்தாராவைப் போலவே மாற்றிவிட வேண்டுமா? நீங்கள் நினைத்தால் மட்டும் போதும். அப்போது நீங்கள் இன்ப மழையில் நனைவீர்கள். நீங்கள் எங்கு போனாலும் உங்கள் கூடவே இருப்பாள். உங்களுக்கு பிரிவே கிடையாது. கொட்டி கிடக்கும் இயற்கை அழகில் சந்தோஷமாக உல்லாசமாக கடவுள் படைத்த உலகங்கள் எல்லாவற்றிற்கும் எங்கு வேண்டுமானாலும் போகலாம். எப்படி வேண்டுமானாலும் போகலாம். நீங்கள் போகுமிடமெல்லாம் உங்களுக்கு ராஜ மரியாதை செய்வார்கள். உங்களை இந்த பூமியில் துன்பப்படுத்தினவர்களை நரகத்துக்கு சென்று பார்க்கலாம். அங்கே உங்களுக்கு நரகலோக அதிகாரிகள் ரெட் கார்பெட் விரித்து வரவேற்பார்கள். நரகலோகத்தில் உள்ளவைகள் எல்லாம் உங்களுக்கு பயந்து பணிந்து விலகி செல்லும். உங்களை துன்பப்படுத்தியவர்களை நேரில் சென்று அவர்கள் படும் பாட்டை நேரடியாக பார்க்கலாம். அவர்கள் அழுது புலம்புவார்கள் உங்கள் முன்னே. அங்கிருந்து உங்கள் சொர்க்க பூமிக்கு திரும்பியவுடன் உங்கள் மாளிகையில் உங்கள் மனைவியோடு சந்தோஷமாக வாழலாம். குழந்தைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு பிடித்தவர்கள் நீங்கள் நினைத்தாலுமே போதும் உங்கள் கண் முன்னே நிற்பார்கள். அவர்களுடன் விருந்து பார்ட்டி எல்லாம் கொண்டாடலாம். உங்கள் சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை. நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருவருக்கும் ஒரே மகிழ்ச்சிதான். இன்பத்துக்கு எல்லையே இல்லை. இது எல்லாம் இந்த பூமியில் நீங்கள் நல்லவராக வாழ்ந்ததற்கு தேவன் தந்த பரிசு இந்த சொர்க்க பூமி. அதோடு உங்கள் வாழ்க்கைக்கு முடிவே இல்லை. உங்கள் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. இந்த முடிவில்லா சந்தோஷமான வாழ்க்கையை பற்றி பின்வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் எவ்வளவு பேர் வாழ்ந்தாலும் கடவுளுடைய பார்வையில் நீங்கள் கோவிலுக்கு போகலாம், பக்தியில் தீ மிதிக்கலாம், உபவாசம் கூட இருக்கலாம், கூட்டமா ஒரு இடத்தில் கூடி தேவனை போற்றி பாடலாம், நடனம் கூட பண்ணலாம். இதற்கெல்லாம் மதிப்பே கிடையாது. கடவுளின் முன்னிற்கும் போது நீங்கள் நல்லவனா இல்லை கெட்டவனா, இதுதான் கடவுளின் தீர்ப்பு. நண்பர்களே, இப்போ நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கடவுள் யார் என்பது தெரியும். நான் சொன்னதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்க கேள்வி கேட்கலாம். இந்த பூமியில் எப்படி நல்லவர்களாக வாழ வேண்டும் என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம்.